பொறுப்பென்ன மாடம் பொழிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டுச் சித்தன் கோதை விருப்புடைய இந்தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நண்ணுவரே. மனதுக்கினிய மார்கழி மாதத்திலே ஆண்டாள் நாச்சியார் அருளிய சங்கத் தமிழ் மாலையாக விளங்கக்கூடிய இந்த திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வேதம் அனைத்துக்கும் வித்தாக விளங்கக்கூடிய இந்த கோதை தமிழிலே இன்றைய நாளும் ஒரு தோழியை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மொத்தம் பத்து உண்டு என்று சொல்லுவார்கள். அந்த பத்து இந்திரியங்களும் எம்பெருமானை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக திருப்பாவையிலே பத்து தோழிமார்களை ஆண்டாள் நாச்சியார் துயிலெழுப்புகிறாள். அந்த வரிசையிலே இன்றைய தினம் துயிலெழுப்பக்கூடிய தோழி நற்செல்வன் என்கின்ற ஆயனுடைய தங்கை. ராமபிரானுக்கு சதா சர்வகாலமும் நீங்காமல் கைங்கரியம் செய்து வந்த லக்ஷ்மணனைப் போல இந்த கண்ணபிரானுக்கு சதா சர்வகாலமும் பகவத் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் பேறு பெற்றவன் இந்த நற்செல்வன். அவனுடைய சகோதரியாக விளங்கக்கூடிய நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கலாமா, எழுந்து வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்திலே. கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ராமபிரானை விட்டு பிரிந்து அறியாதவன் லக்ஷ்மணன். மொத்தமாக மூன்றே மூன்று நாட்கள் மட்டும் எம்பெருமானை அவன் பிரிந்திருந்தான் என ராமாயணம் பேசும். ராமபிரான் பிறந்தது சித்திரை மாதத்துல புனர்பூச நட்சத்திரத்துல. இளையபெருமாள் பிறந்தது அதற்கு இரண்டு நாட்கள் கழித்து சித்திரை மாதத்துல ஆயில்ய நட்சத்திரத்துல. அப்படி இரண்டு நாட்கள் பிரிந்திருந்தான். அதுபோல எம்பெருமான் தன்னடி சோதிக்கு எழுந்தருளும் போது அதற்கு ஒரு நாளைக்கு முன்னதாகவே லக்ஷ்மணன் தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளினான் என்று ராமாயணம் பேசும். அப்படி மொத்தமாக வெறும் மூன்றே நாட்கள் மட்டும் ராமபிரானை பிரிந்திருந்தவன் இளையபெருமாள். அதுபோல எப்படி இளையபெருமாள் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்தாரோ அதுபோல கிருஷ்ணாவதாரத்திலே சதா சர்வகாலமும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பெரும் பேற்றினை பெற்றவன் இந்த நற்செல்வன். அவனுடைய தங்கையனுடைய வீட்டின் முன்னே நின்று ஆயர்பாடி பெண்களெல்லாம் இந்த தோழியை துயிலெழுப்புகிறார்கள். கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர, அவனுடைய வீட்டின் வாசற்கடையிலே நிற்கக்கூடிய தோழிமார்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காட்சி தெரிகிறது. அந்த வீட்டின் ஒரு பக்கம் தாயருமையானது கட்டப்பட்டிருக்கிறது, எதிர்பக்கம் கன்றானது கட்டப்பட்டிருக்கிறது.
இந்த கன்று அம்மா என்று கத்தி அழக்கூட தெரியாத இளம் கன்று, அதற்கு பசிக்குமே என்று எண்ணிய தாய் பசு கருணையினாலே நினைத்த மாத்திரத்திலேயே நினைத்த இடத்திலேயே பாலை சொரிகிறது. அந்த பாலானது பொங்கி வெள்ளமாக வந்து அந்த கன்றை அடைகிறது. அதை அருந்தி கன்றானது பசியாறுகிறது. இந்த அற்புதமான காட்சியை பார்க்கிறாள் ஆண்டாள். எப்பேற்பட்ட ஐஸ்வர்யமான வாழ்க்கையை எம்பெருமான் இந்த தோழிக்கு கொடுத்திருக்கிறான். இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு அவனுக்கு நன்றி சொல்லாமல், அவனுடைய நாமங்களை பாடாமல், அவனுக்கு கைங்கரியம் செய்யாமல் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கலாமா? எழுந்து வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். மேலே மார்கழியிலே மரமெல்லாம் நடுங்கக்கூடிய பனியினுடைய வெள்ளம், கீழே பால் வெள்ளம், எங்கள் உள்ளத்திலெல்லாம் எம்பெருமானனுடைய நினைவாகிய மால் வெள்ளம். இப்படி வெள்ளத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம் நாங்கள், நீயோ ஆனந்தமாக உறங்கிக் கொண்டிருக்கிறாய். இதை சொன்னபோது உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழி மெல்லச் சொன்னாள், இந்த கிருஷ்ணனை இவ்வளவு தூரம் நாம் கஷ்டப்பட்டு நோன்பு நோற்று அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் அவனுடைய லீலைகளை நினைத்தாலே மனதுக்குள்ளே அச்சமும் பயமும் தான் வருகிறது. குளிரிலே நான் நடுங்கவில்லை, ஆனால் நம்மை இன்றி அவன் என்ன பாடுபடுத்துவானோ என்று நினைக்கக்கூடிய நினைப்பிலேயே நான் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன் என்றாள் தோழி. அதற்கென்ன, மனதுக்கு இனியவனாய் இருக்கக்கூடிய ராமனை நாம் இன்று பாடி பரவலாம் வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். எம்பெருமானாயிருக்கக்கூடிய ராமன் எல்லோருடைய மனதுக்கும் இனிமையை தரக்கூடியவன். அதனாலே அவனுக்கு ராமன் என பெயரிட்டார் வசிஷ்டர். கராமலையத்தளர் கைக்கரி எய்தே அரா அணையில் துயில்வோ என அன்னாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இர ராமன் என பெயர் ஈந்தனன் என்பார் கம்பநாட்டாழ்வார். அப்படி ரம்யமாகி விளங்கக்கூடியவன், நினைத்த மாத்திரத்திலேயே மனதுக்கு இனிமை தரக்கூடியவன், அந்த ராமனை நாம் சிந்திக்கலாம் என்கிறாள் ஆண்டாள். அவதரிக்கும் போதே தசரதனுடைய உள்ளத்துக்கு இனிமையை கொடுத்தவன் எம்பெருமான். அதுபோல சுப்பிரபாதத்தை பாடிய போது கௌசலிக்கு பெரும் சிறப்பை கொடுத்தவன் எம்பெருமான். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பவன், அதனாலே அவர்களுடைய மனதுக்கு இனிமையை வழங்கியவன். அகலிகைக்கு சாப விமோச்சனத்தை அளித்து அவளுடைய மனதுக்கும் இனிமையை கொடுத்தவன். அதுபோல தண்டகாரண்ய முனிவர்களுக்கும் குகனுக்கும் பரத்வாஜர், வசிஷ்டர், அகத்தியர் போன்ற முனி முனிபுங்கவர்களுக்கெல்லாம் மனதுக்கு இனிமையானவன். அது மட்டுமல்ல, பண்டு கிழவியாய் இருக்கக்கூடிய சபரியினுடைய பழங்களை பெற்று அவளுடைய மனதுக்கு இனிமை செய்தவன். கண்ட மாத்திரத்திலேயே அனுமனுக்கும் அங்கதனுக்கும் சுக்ரீவனுக்கும் தன்னை சரணடைய வைந்த அசுரனாய் விளங்கக்கூடிய விபீஷணனுக்கும் மனதுக்கு இனிமையானவன். அது மட்டுமல்ல, இந்த கிருஷ்ணனோ பெண்களை பாடாய் படுத்தக்கூடியவன். ஆனால் அந்த ராமனோ பெண்களால் பாடாய் பட்டவன். கைகேயி என்றும் சூர்பனகை என்றும் பல பெண்களினாலே அவன் சொல்லனாத துன்பத்திற்கு ஆளானவன். ஆனால் ஒரு பெண்ணிற்காக மிகப்பெரிய யுத்தத்தையே செய்து பெண்ணினுடைய பெருமையை போற்றக்கூடியவன். அதனாலே அவனை நினைத்து நாம் பாடலாம் வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள்.
உன்னுடைய எதிர் வீட்டுக்காரர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், உன்னுடைய வீதிக்காரர்கள் என எல்லோரும் எழுந்து வந்து உன்னுடைய வாசற்கடையிலே நின்று கொண்டிருக்கிறோம். இனியும் நீ உறங்கிக் கொண்டிருந்தால் உன்னை தூங்கு மூஞ்சி என்று எல்லோரும் ஏளனம் செய்வார்கள். அதனாலே நீ எழுந்து வா, அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று அந்த தோழியை அழைக்கிறாள் ஆண்டாள். இந்த திருப்பாவையை சேவா காலத்திலே இரண்டு முறை சில பாசுரங்களை சேவிப்பார்கள். ஒன்று, மூணு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது உள்ளிட்ட பாசுரங்களை. ஆனால் எம்பெருமானார் அவதரித்த, ராமானுஜர் அவதரித்த ஸ்ரீபெரும்புதூரிலே மட்டும் இந்த பனிரெண்டாம் நாள் பாசுரத்தையும் இரண்டு முறை சேவிப்பார்கள். அதற்கு காரணம் இந்த பாசுரம் எம்பெருமானாரனுடைய சிறப்பை பேசுவதாக அமைந்துள்ளது. எப்படி நினைத்த மாத்திரத்திலேயே தாய்ப்பசுவானது கருணையோடு பாலை பொழிகிறதோ அதுபோல இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் நற்கதி அடைய வேண்டும் என்கின்ற பெரும் கருணையாலே காராய் கருணை ராமானுசனாக விளங்கியவர் எம்பெருமானார். அது மட்டுமல்ல, ஓரான்வழி சம்பிரதாயமாக விளங்கக்கூடிய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஆசையுடையோர்கள் அனைவருக்கும் ஆரியர்கள் கூறுமென்று பேசி வரம்பறுத்த பெரும் கருணை அவருடையது. அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்கின்ற பாசுரத்தினுடைய இந்த வரிகளுக்கேற்ப தான் ஒருவன் நரகம் போனாலும் பரவாயில்லை, அனைத்து உயிர்களும் நற்கதி அடைய வேண்டும் என்கின்ற பெரும் கருணையோடு அனைத்தில்லத்தாரும் அறிய வேண்டும் என்கின்ற பெரிய செயலை செய்தவர் ராமானுஜர். அதனாலே இது எம்பெருமானாரனுடைய சிறப்பை பேச வந்த பாசுரம் என முன்னோர்கள் கருதினார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாசுரத்திலே எழுப்பப்படக்கூடிய தோழியை ஆண்டாள் நற்செல்வன் தங்காய் என்று விழிக்கிறாள். இந்த நற்செல்வன் தங்காய் என்கின்ற திருநாமம் ஆண்டாளுக்கே மிக பொருத்தமாக அமையக்கூடியது. ஆண்டாளினுடைய போற்றி திருநாமம் பேசுகிறது. திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே என்கின்ற வரிசையிலே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று ஆண்டாளை போற்றினார்கள். பெரும்புதூர் மாமுனியாக விளங்கக்கூடியவர் ராமானுஜர். அவருக்கு தங்கையாக அவதரித்தவள் ஆண்டாள் என எல்லோரும் கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு சரித்திரம் ஒன்று. ராமானுஜர் திக்குவிஜயமாக எல்லா ஆலயங்களிலும் சென்று சேவித்து வருகிறார். அந்த வகையிலே மதுரையிலே திருமாலிருஞ்சோலை நம்பியை பார்ப்பதற்காக கள்ளழகரை பார்த்து சேவிக்கலாம் என்று வரக்கூடிய எம்பெருமானாருக்கு ஆண்டாள் நாச்சியாரனுடைய ஆசை நினைவுக்கு வருகிறது. இந்த பெருமாளுக்குத்தானே ஆண்டாள் நூறு தடா நிறைய அக்கார அடிசில் சொன்னேன், நூறு தடா நிறைய வெண்ணையை தருகிறேன் என்று வேண்டினால், நாறு நறும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பரவினேன், நூறு தடா நிறைய அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு துறவுடையான் ஏற்று இவை கொள்ளுங்களோ என்று அந்த ஏழை அர்ச்சகரனுடைய திருமகளாய் விளங்கக்கூடிய ஆண்டாளினுடைய ஆசை இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொல்லி எப்படி ஒரு உடன்பிறந்த சகோதரன் சீர்கொண்டு வருவானோ பாசத்தோடு, அதுபோல ஆண்டாளினுடைய ஆசையை நிறைவேற்றினார் எம்பெருமானார். நூறு தடா நிறக்க அக்கார அடிசலும் நூறு தடா நிறைய வெண்ணையும் எம்பெருமானுக்கு கண்டருளப் பண்ணினார். இதை கண்டு பேரானந்தப்பட்ட அர்ச்சை திருமேனியாயிருந்த ஆண்டாள் கோயில் அண்ணா என்று வாய்குளிர மனம் குளிர அழைத்தாள். அதனாலே அதனாலே ஆண்டாளை பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று போற்றுவார்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஆ முதல்வனாக போற்றப்படக்கூடியவர் ராமானுஜர். அந்த நற்செல்வனுக்கு தங்கையாக விளங்கக்கூடியவள் ஆண்டாள். அதனாலே நற்செல்வன் தங்காய் என்கின்ற இந்த பதமானது ஆண்டாளுக்கே பெரும் சிறப்பை தரக்கூடியதாக விளங்குகிறது. அனைவரும் நற்கதி அடைய வேண்டும் என்கின்ற ஆண்டாளினுடைய வழியிலே எம்பெருமானாரும் சிந்தித்த காரணத்தினாலே அவர் திருப்பாவை ஜீயர் என்றே போற்றப்பட்டார். அந்த ஆண்டாள் இன்னும் ஒரு தோழியையும் அழைத்து கொண்டு கூடியிருந்து குளிர்வதற்காக பாவைக்களம் நோக்கி புறப்படுகிறாள். அந்த கோதையினுடைய பாதையிலே நாமும் பயணிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.